சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
மாமா, உங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு குதிரை வண்டி எல்லாம் அப்பவே போயிட்டு சாங் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. என்னம்மா சீன் போட்டுக்கிட்டே இருக்கே? எந்திரிங்க மாமா, போதும்.
சோனி, நான் உங்க அக்காக்கு ப்ரொபோஸ் பண்றது உனக்கு பொறாமையா இருக்கோ?
மாம்ஸ், உங்களை பத்தி நாங்க ஏன் பொறாம போட போறோம்? இன்னைக்கு சண்டே வேற மாம்ஸ், பிரியாணி வாடை வேற மூக்க தொலைக்குது. எனக்கு பசி கப கபன்னு இருக்குது. உங்க ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு போய் சாப்பிடணும் மாம்ஸ், அதுக்காக தான் நான் அர்ஜென்ட் போடுறேன். ஓய் சின்ன மருமகளே, அக்கா ஃபங்க்ஷன் இவ்வளவு சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு, அதை விட்டுக்கிட்டு வந்ததுல இருந்தே பசிக்கு பசிக்குன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த பாருங்க அத்தை, நீங்க உங்க மருமகளையும் மகனையும் பார்த்து பூரிப்புல உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிருக்கும். என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது. தாயும் பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறு வேற. அக்கால பிறகு பாத்துக்கலாம். முதல்ல பசி தான் எனக்கு, சாப்பாடு தான் முக்கியம். ஏ சோனி, பொம்பளை புள்ள மாதிரி பேசு, எப்ப பார்த்தாலும் பசிக்கு பசிக்கு. வா உமா, சரசு, ஏன் லேட்டு? வரவே முடியல அக்கா.
எங்க உமா?
ராணி அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோ கூட்டம், உள்ள நுழைய முடியல. ஒரே தின்னு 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 மக்களா இருக்காவ.
ஏ உமா, இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லையா? நம்ம ராணி அக்கா வீட்டு ஃபங்க்ஷன்ல துபு துபுன்னு கூட்டம். அடிச்சேன்னு வச்சுக்கோ வாய் கிழிஞ்சிரும். பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையாங்கோ.
சாரி சின்ன பொண்ணு. ஆமா ராணி அக்கா, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சா? அதெல்லாம் கடவுள் சித்தத்துல நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டு உமா.
அப்பனா சாப்பாடும் முடிஞ்சிட்டா?
இல்ல இல்ல சரசு, சாப்பாடு எருமைதான் ஆரம்பிக்கணும். நிச்சயதார்த்தம் தான் முடிஞ்சிருக்குன்னு சொன்னேன்.
நல்ல வேலை, சாப்பாட்டுக்கு கரெக்டா வந்துட்டோம் உமா. நான் கூட பயந்துட்டேன் கொஞ்ச நேரத்துல.
ஏ சாப்பாட்டுக்கு செத்தவளுங்களா, ஃபங்க்ஷனுக்கு வரலன்னு சொல்லி கவலைப்படுவேன்னு பார்த்தா சாப்பாட்டுக்கு கரெக்டா வந்துட்டோன்னு சந்தோஷப்படுறியே.
ஓ நெடுமாறி, உனக்கு எப்படி தெரியும் இந்த கல்யாண வீட்டு கஷ்டம் இல்ல? உனக்கு உன் மாமியார் வாங்கி வாங்கி சோறை கொண்டு வீட்டுல வச்சிருது, நீ வீட்டுலயே உட்காந்து திங்குறா. நாங்க ஓடி ஓடி பந்தியில போய் உட்காந்து திங்குறோம், எங்களுக்கெல்லாம் அந்த கஷ்டம் தெரியும்.
பந்தியில உட்காந்து கஷ்டப்பட போறிய? நல்லா இலைய நக்கி நக்கி லாஸ்ட் வரை சாப்பிட்டுட்டு தானே வருவிய. அப்புறம் என்ன உங்களுக்கு?
உனக்கு என்ன தெரியும் இந்த ஃபங்க்ஷன் வீட்டை பத்திலாம்? இந்த பந்தியிலலாம் மொத பந்தியில போய் சாப்பிட்டாதான் நல்லா அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கும் சாம்பார்லாம். இல்லாட்டின்னு வச்சுக்கோ, இலையே கழுவுற அளவுக்கு தான் இருக்கும் சாம்பார்.
இது என்ன புதுசா உமா சொல்றா, சாம்பார்லயே ரெண்டு வகை கல்யாண வீட்டுல ஊத்துறாங்கன்னு? நான் அப்படி ஒண்ணும் கேள்விப்படலையே.
ஏ சின்ன பொண்ணு, அவ சொல்றது உனக்கு புரியலையாங்கோ. நம்ம மொத பந்தியில போய் உட்காந்துன்னு வச்சுக்கோ, சாம்பார் கட்டியா ஊத்துவாங்க. அதே ரெண்டாவது பந்தியில ஊத்துனு வச்சுக்கோ, கொஞ்சம் தண்ணியா வரும். அதே லாஸ்ட் பந்தியில போய் உட்காந்துன்னு வச்சுக்கோ, ஓடு தண்ணியை தான் ஊத்துவாங்க. ஏன்னா சாம்பார் பத்தலன்னு ரெண்டு குடம் தண்ணியை ஊத்து ஊத்துன்னு ஊத்தி கலக்கி சாம்பாரா தண்ணியாக்கிடுவாங்க. அதனால கல்யாண வீட்டுல மட்டும் பந்திக்கு முந்திரணும் சின்ன பொண்ணு.
அம்மா சரசு, எங்க வீட்டுல இன்னைக்கு சாம்பார் கிடையாதும்மா, பிரியாணி தான் அங்க போடுறோம். எல்லாரும் போய் சாப்பிட போங்க. சரி விஜய், நீங்களாம் போட்டோ எடுங்க, நாங்க வந்தவங்களெல்லாம் போய் கவனிக்கிறோம். என்னப்பா?
சரிம்மா, சரி, என் ஃப்ரெண்டெல்லாம் சாப்பிட்டு சொல்லுங்கம்மா.
எப்படியாவது இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடலான்னு பார்த்தேன். ஆனா இந்த நிச்சயதார்த்தமே நடந்து முடிஞ்சிடுச்சு. ஆனா அந்த கல்யாணத்துக்குள்ள சந்தியாவை எனக்கு நான் சொந்தமாக்கிடணும்.
என்ன இவன் கோவத்துல வரான்? இவன் மூஞ்சே இப்படிதானா? என்ன, நீங்க எங்க அக்காளுக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கீங்களா?
ஆமா, உங்க அக்காக்கு நான் வாழ்த்து சொல்ல தான் வந்திருக்கேன். உங்க அக்கால இந்த சைடு வர சொல்லு.
அத கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொல்ல வேண்டியதானே? எப்ப பார்த்தாலும் மூஞ்ச உருன்னு உம்னா மூஞ்சி மாதிரி வச்சுக்கிட்டு. ஓய் சந்தியா, உனக்கு சார் ஏதோ ஒரு கிஃப்ட் தரேன், இந்த சைடு வரணுமா? இதோ வர்றேன்.
கிட்ட வா சந்தியா, நீ வந்தோன்னே நான் உன் கழுத்துல தாலி கட்டிடுவேன். அதுக்கப்புறம் யாரு எது சொன்னாலும் நான் சமாளிச்சுப்பேன்.
ஐயோ அம்மா, என் கழுத்துல தாலி கட்டுனது யாரு? டேய் பொறுக்கி, ஏன்டா ஏன்டா இப்படி பண்ணுனா?
ஐயோ, பெரிய தப்பு பண்ணிட்டேனே. சந்தியா நினைச்சு இவ கழுத்துல தாலி கட்டிட்டேனே. இதை நான் எப்படி சரி பண்ண போறேன்?
டேய், நான் உன்னை என்னடா பண்ணேன்? எப்பமாச்சும் ஒரு தடவை தெரியாம உன் கூட சண்டை தானடா போட்டேன். அதுக்காக என் வாழ்க்கையே அழிச்சிட்டியேடா.
அது வந்து சோனி, சோனி, சாரி சோனி, தெரியாம தெரியாம.
ஐயோ ரகு பெரிய பிளான் ஒன்று வச்சிருக்கேன்னு சொன்னது இந்த பிளான் தானா? எனக்கு தாலி கட்டுறேன்னு நினைச்சி சோனிக்கு தாலி கட்டிட்டானே தெரியாம. இப்பதான் இவர் நமக்காக பிறந்தவர்னு நினைச்சோம், அதுக்குள்ள இவர் இப்படி பண்ணிட்டாரே. நம்ம இவளுக்கு நம்ம சோனியை கட்டி கொடுத்தா நல்லா இருக்கும் தான் நினைச்சோம். ஆனா இந்த பையன் ஏன் இப்படி பண்ணா, இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே.
டேய் பொறுக்கி, எவ்வளவு தைரியம் தான் எங்க வீட்டுக்கே வந்து எங்க வீட்டு பொண்ணு கழுத்திலே தாலி கட்டுவ? உன்னால சும்மா விடக்கூடாதுடா. கையெடுங்க சார், அவனை எதுக்கு அடிக்கிறீங்க? இவன் செஞ்ச கேவலமான காரியத்துக்கு இவனை நான் கொல்லாம விட்டுட்டேன்னு நீ சந்தோஷப்பட்டுக்கோ. இப்ப இவன் என்ன பண்ணிட்டான்னு நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க? பாருடா, உன் ஃப்ரெண்டு என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு.
டேய் முட்டாள், என்னடா பண்ணி வச்சிருக்க?
டேய் மச்சான், தெரியாம பண்ணிட்டேன்டா. டேய் கார்த்திக், நான் இப்போ என்னடா பண்றது?
டேய், நீ பண்ணது ரொம்ப தப்புடா. இப்ப யாரும் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சந்தியா சிஸ்டரை கை காட்டிடாத. அவங்களுக்கு இப்ப என்கேஜ்மெண்ட் முடிஞ்சது, முடிஞ்சது முடிஞ்சு போனதாவே இருக்கட்டும். நீ இப்ப இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்க, இத வச்சு ஏதாவது சொல்லி சமாளி. ரெண்டு பொண்ணு வாழ்க்கையும் கெடுத்துறாதடா. கார்த்திக், எனக்கு இவளை பிடிக்காதுடா. நான் எப்படி இவளை ஏத்துக்க முடியும்?
ஏ ரகு, ஏன்டா இப்படி பண்ணுனா? என்ன ஏமா?
சந்தியா, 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 டேய் கிட்ட போகாத, வேண்டாம் வேண்டாம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
நீ ஏன்டா இங்க வந்து உட்கார்ந்திருக்க? உன்னாலதான் என் சந்தியாக்கு இப்படிப்பட்ட நிலைமை. அது அவ வந்து என் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஐயோ, இந்த தேங்காய் மண்டை நம்மளதான் ஃபோக்கஸ் பண்றா. அடுத்தது நம்ம கிட்ட தான் கண்டிப்பா கேள்வி கேட்பா. நாம வேற சந்தியா விழுந்து அதிர்ச்சியில வந்து உட்கார்ந்துட்டோம். சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். அது வந்து பிரதர், என் குழந்தைய கீழே விழுந்துட்டா பாத்தீங்களா, அதான் வந்தேன்.
ராணி அக்கா, எவன் அது? உங்க சின்ன பொண்ணு சோனி கழுத்துல தாலி கட்டிட்டான்.
சண்டாளே, உள்ள வர முச்சிலே எனக்கு அவன் ஏதோ பண்ண போறான்னு மனசு சொல்லிச்சே. வந்த மாதிரியே ஏதோ பண்ணிட்டானே சண்டாளே, அவன் மண்டையில இடிய தாக்கிட்டானே.
இந்த சந்தியாவை பாருங்க, தங்கச்சி மேல இருக்க பாசத்துல எவனோ தங்கச்சிக்கு தாலி கட்டிட்டானே அதிர்ச்சியில வேற மயங்கி வேற கீழே விழுந்துட்டு. அந்த பிள்ளைக்கு எவ்வளவு பாசம் பாருங்களாம்.
கொஞ்சம் நில்லு சின்ன பொண்ணு, எனக்கு இந்த சோனி கழுத கொஞ்ச நாள் அலைஞ்சது எனக்கே சரியில்லாம இருந்துச்சு. போய் அவ தலைமுடி ஆயி ஆயின்னு ஆயிருதுல இந்த சோனி கழுத நீ செத்தா. ஏ சோனி கழுத, எத்தனை நாள் எங்களை அசிங்கப்படுத்தணும்னு நீ காத்துக்கிட்டு இருந்தா, எல்லாரும் முன்னுக்கு எங்க கழுத்தை அறுத்துட்டியடி. அம்மா அம்மா, நான் ஒண்ணும் பண்ணலம்மா, இதுக்கும் எனக்கு சம்பந்தம் கிடையாதும்மா. நீ ஒண்ணும் பண்ணலையா? நீ ஒண்ணும் பண்ணாம தான் அவன் இவ்வளவு பேர் முன்னுக்கு வந்து உன் கழுத்துல தாலி கட்டுறானா? நீ அன்னைக்கு நினைச்சேன் கூட்டிட்டு வீட்டுக்கு வரும்போது அன்னைக்கே கேட்டேன், நீ உனக்கு தெரியுமா? நீ இல்லம்மா எங்க சாரு மோரோன்னு வேற சொல்லிட்டா. அப்பமே எனக்கு ஒரு டவுட் தாண்டி. இருந்தாலும் நீ எல்லாரும் முன்னுக்கு எங்களை அப்படி அசிங்கப்பட்டு கரிய பூச வச்சிட்டியேடி. ஆமா, நேத்து நீ அவன் வீட்டுக்கு போனியா? ஐயோ, நேத்து இவன் வீட்டுக்கு போனது அம்மாவுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ஒருவேளை இவன் ஏதோ சொல்லிட்டானா?
என்னடி, என்ன போய் சொல்லி அம்மாவை ஏமாத்தல நீ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கியோ? அது வந்து அம்மா, அது வந்து நீ அவன் வீட்டுக்கு போனியா போகலையா? நீ அவன் வீட்டுக்கு போனியா போகலையா? போனேன்டாம்மா, ஆனா வேற ஒரு விஷயமா தாம்மா அவர் வீட்டுக்கு போனேன். அட சண்டாளி சண்டாளி, உன்னை எதுக்கு பெத்தேன்னு நினைக்கிற அளவுக்கு பண்ணிட்டியடி. எல்லாரும் முன்னுக்கு என் மூஞ்சில கறிய பூசிட்டியடி.
அத்தை, நீங்க ஏன் அவ பண்ண தப்புக்கு நம்ம வீட்டு பொண்ணு திட்டுறீங்க? அவனை நாலு சாத்து சாத்தி உண்மை என்னன்னு கேட்டா அவன் சொல்லிட போறான். நம்ம பொண்ணுல இந்த மாதிரி தப்பு பண்ணிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இதுதான் நல்ல சந்தர்ப்பம். இந்த நேரத்துல நம்ம உள்ள போய் சோனி கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டிட வேண்டியதான். அந்த தாலி எனக்கு சேர வேண்டிய தாலி அவ கழுத்துல போய் இருக்குது. அம்மாட்ட எப்படியாச்சும் சொல்லி இந்த தாலியை கழட்டிட வேண்டியதான். இந்த தாலி என்ன அவ கழுத்துல ஏறாது விருப்பப்பட்டு கட்டின தாலி கிடையாது. எனக்கு ஏற வேண்டிய தாலி தெரியாம அவ கழுத்துல ஏறிட்டு விட மாட்டேன். இந்த தாலியை கலத்தாம நான் விடவே மாட்டேன். சோனி, இந்த தாலி உன் கழுத்துல இருக்க வேண்டாம், கழட்டி தூக்கி வீசு. ஏ சந்தியா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? ஏன்டி கெட்ட தாலி அவுக்க சொல்ற? ஏன் அவ ரெண்டு பேரும் லவ் பண்ணியா கல்யாணம் முடிச்சிருக்காவ? தாலியை கலத்த சொல்றதுக்கு அவ கஷ்டப்படுறதுக்கு தெரியாம ஏறின தாலி தானே, அது எதுக்கு அவ கழுத்துல தொங்கணும்? கழட்டி வீச வேண்டியது தானே. தெரியாம கட்டினாலும் தாலி தாலி தானடி. ஒருத்தன் அவன் கழுத்துல தாலி கட்டிட்டானா அதை அவுக்க சொல்ற உரிமை உனக்கும் இல்ல எனக்கும் இல்ல. இந்த பாரு அக்கா, அறிவு இல்லாம பேசாத. ஒருத்தர் விருப்பப்பட்டு அதை தாலியா ஏத்துக்கிட்டாதான் அது பேர் தாலி. விருப்பம் இல்லாம அது தொங்குனா அது பேர் தாலியே கிடையாது. ஏம்மா, நீங்க சோனி கழுத்துல இருக்க தாலியை கலத்த சொல்லுங்கம்மா. ஆமா, சந்தியா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? சோனி கழுத, உனக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லாட்டி அந்த தாலியை கழட்டி மூஞ்சில வீசு.
ஆண்டி, ஒரு தாலியோட அருமை உங்களுக்கு தெரியாதா? நீங்களே இப்படி கழட்ட சொல்லலாமா?
ஓ நீயே தம்பி, நீயும் அவன் கூட வந்த கூட்டு களவாணி தானே, அப்புறம் அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசுவா. சோனி, இவ்வளவு தூரம் அம்மாவும் நானும் மாத்தி மாத்தி சொல்றோம், அப்படியே நின்னுகிட்டு இருக்கா. அந்த தாலியை கழட்டி வீசுடி. நிறுத்துடி, கெட்டின தாலியை கலத்துறாள்களாம். என்னடி தாலி நான் உனக்கு விளையாட்டா போச்சா? போட்டா போட்டுக்கிடலாம், இல்ல கலத்தி வீசுறதுக்கு? ரெண்டு பேரும் ஏன் அறிவு கட்டத்தனமா பண்றீங்க? என்ன மைனி, உங்களுக்கு தாலியை பத்தி தெரியாதா? அது மகிமை என்னன்னு? நீங்களும் அந்த பிள்ளைகளோட சேர்த்து தாலியை கலத்தி வீச சொல்றீங்க. அவன் தாலியை கெட்டிட்டான், எதுக்கு கெட்டினா என்ன கெட்டினான்னு அவன்கிட்ட கேட்காண்டாமா? இந்த பாருங்க மைனி, ஊரே நம்ம பிள்ளைய பாத்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நீங்க தாலி கழுத்தி வீசிட்டீன்னு வச்சுங்க, நம்ம பிள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது? அவ வாழ்க்கையே கேள்விக்குறி ஆயிரும். நீங்க ஃபர்ஸ்ட் அந்த பையன்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிங்க, அதுக்கப்புறம் எந்த முடிவுனாலும் நம்ம தெளிவா எடுக்கலாம். நான் இப்போ கேக்குற நிலைமையில வசந்தி, எனக்கு தைரியமும் இல்ல, மனவேதனையில நின்னுகிட்டு இருக்கேன். என்னால எதுவுமே பேச முடியாது. நீயே அந்த பொறுக்கிட்ட கேட்டு என்ன ஏதுன்னு ஒரு முடிவு எடு. இந்தா தம்பி, நீ யாரு என்னன்னு எனக்கு சுத்தமா தெரியாது. உன்னை நான் முன்ன பின்ன பார்த்ததும் கிடையாது. ஆனா ஏன் தம்பி இப்படி வந்து கூட்டத்துல அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி இருக்கா? உனக்கு அந்த பொண்ணுக்கு என்னதான்டா சம்பந்தம்?
டேய் மச்சான், நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. அந்த பொண்ணு கழுத்துல நீ இப்ப தெரிஞ்சோ தெரியாம தாலி கட்டிட்ட. எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் உன் கையில தான் இருக்கு. அந்த பொண்ணை விட்டு கொடுக்காம ஏதாவது ஒரு நல்ல முடிவா பார்த்து ஏறு.
டேய், இப்போ நான் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலடா. நான் பெரிய குழப்பத்துல இருக்கேன்டா.
டேய், எனக்கு என்னமோ நீ இந்த பொண்ணை ஏத்துக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. ஏன்னா சந்தியா சிஸ்டருக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டு நீ அதுல போய் தலையிட வேண்டாம். இந்த பொண்ணை ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி ஏத்துக்கோடா.
என்ன தம்பி, நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டு திரும்ப திரும்ப முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பதில் சொல்லுங்க தம்பி, எதுக்கு இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுனீங்க?
அம்மா, இவன்ட்ட எல்லாம் பேசி ஏமா டைம் வேஸ்ட் பண்றீங்க? நம்ம யார் வரணுமோ அதை நான் வர வச்சுட்டு அவங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஸ்பெஷலா கேட்க வேண்டிய இடத்துல கேட்டாங்கன்னா அவன் வாயில இருந்து உண்மை தானா வரும். இவங்கிட்ட எல்லாம் பேசாதீங்கம்மா இந்த நாய்கிட்ட.
எப்பா விஜய், இது கோவப்படுற நேரம் இல்லப்பா. நம்ம பொண்ணோட வாழ்க்கை, அதுல நம்ம விளையாடக்கூடாதுப்பா. நம்ம எப்படி போனா நம்ம பொண்ணை காப்பாற்ற முடியுமோ அந்த வழிதான்ப்பா ஓகே காப்பாற்றணும். நம்ம தப்பான முடிவெல்லாம் எடுத்துடக்கூடாது விஜய். கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா. என்ன தம்பி கேட்டுக்கிட்டே இருக்கேன், இப்படி அமைதியா நின்னுக்கிட்டு இருக்கீங்க? உங்க வீட்லயும் அக்கா தங்கச்சி இருந்து யாராச்சும் இப்படி திடீர்னு வந்து தாலி கட்டிட்டா நீங்க இப்படி பாத்துக்கிட்டா இருப்பீங்களா? உங்க சட்டை உலுப்பி என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா தம்பி? நாங்க உங்களுக்கு மரியாதை தந்தா நீங்க அப்படியே இருக்கீங்களே, சொல்லுங்க தம்பி.
அது வந்து நான் சொல்றேன் ஆண்டி, நீங்க சோனி மேல கோவப்படக்கூடாது.
என்னது, சோனி மேல நாங்க கோவப்பட போறோமா? சொல்லுடா. என்ன இவன் நம்மள ஏதோ இந்த கேமுக்குள்ள கொண்டு வரான், நம்மள எதுல மாட்டி விட போறான்னு தெரியலையே. ஐயோ.
அது வந்து ஆண்டி, நானும் சோனியும் 3 வருஷமா லவ் பண்றோம்.
என்னது, இவனை நான் 3 வருஷமா லவ் பண்றேனா? அட பாவி, உன்னை பார்த்தே கொஞ்ச நாள் தானடா ஆகுது. ஏன் இவன் இப்படி போய் சொல்றான்? இவன் என்னதானே 3 வருஷமா லவ் பண்ணா, ஏன் சோனியா லவ் பண்றேன்னு சொல்றான்? என்னது, எங்க வீட்டு பொண்ணு உன்னை 3 வருஷமா லவ் பண்ணுதா?
ஆமா ஆண்டி, நானும் சோனியும் 3 வருஷமா உயிருக்கு உயிரா லவ் பண்றோம். ஆனா திடீர்னு எங்க வீட்டுல எனக்கு மேரேஜ் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுதான் சோனி நேத்து எங்க வீட்டுக்கு வந்து என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணோம். அப்பந்தான் அவ சொன்னா, நீங்க நாளைக்கு வந்து என் கழுத்துல தாலி கட்டிருங்க, யாராலையும் நம்மளை பிரிக்க முடியாதுன்னு ஒரு ஐடியா தந்தா. அதனாலதான் வந்து நான் சோனி கழுத்துல தாலியை கட்டிட்டேன் ஆண்டி.
யாருடா நீ? உன்னை நான் காதலிச்சனா? இல்ல என் கழுத்துல தாலி கட்ட சொன்னனா? இல்ல நான் வந்துதான் உனக்கு ஐடியா தந்தனா? ஏண்டா ஏண்டா இவ்வளவு பெரிய பழியை என் மேல போட்டு என் குடும்பத்து முன்னுக்கை என்ன அசிங்கப்படுத்துறா? எதுக்குடா எதுக்குடா அந்த பழியை என் மேல போடுறா? என்னது, என் வீட்டு பொண்ணு உன்கிட்ட வந்து தாலி கட்ட சொல்லிச்சா? அதை என்னால நம்பவே முடியலையே.
ஆண்டி, ஆண்டி அது உண்மைதான் ஆண்டி. அவ சொல்ல போய் தான் நான் வந்து தாலி கட்டினேன்.
என்ன சோனி, அவன் சொல்றது உண்மையா? நீ சொல்லிதான் அவன் உன் கழுத்துல தாலி கட்டினானா? என்னம்மா பண்றா? என்ன பண்ணி வச்சிருக்கா? அத்தே அத்தே, இந்த கல்யாணத்துக்கு எனக்கு சம்பந்தமே இல்லத்தே. நான் அவன்கிட்ட போய் எதுவுமே சொல்லலத்தே. அவன் ஏன் தெரியலத்தே, பொய் சொல்றான் அத்தே. நான் அவன்கிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்லவே இல்லத்தே. என்ன நம்புக்கத்தே. அம்மா, அவதான் இந்த கல்யாணத்துக்கு அவளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாள் அம்மா. அவளை கொஞ்சம் நம்பலாமல அம்மா? என்னப்பா இவ இப்படி சொல்றா? நீ அவ தான் உனக்கு தாலி கட்ட ஐடியா தந்த மாதிரி சொன்னா, ஆனா அவ ஒண்ணுமே தெரியாத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னப்பா ஏதோ விளையாடுறியா?
இல்ல இல்ல ஆண்டி, எங்க ரெண்டு பேரும் சம்மதத்தோட தான் அந்த கல்யாணம் நடந்தது. அவ ஏதோ பயத்துல உளறாண்டி, அதை நீங்க தப்பா நினைச்சுக்கிடாதுங்க.
அம்மா, அவன் பொய் சொல்றாமா. உன் பிள்ளைய பத்தி உனக்கு தெரியாதம்மா. அவன் சொல்றதெல்லாம் நம்பாதம்மா, அவன் பொய் சொல்றாம்மா. வாய மூடு கழுத. நான் இருக்கிற கோவத்துல அப்படி வாய கிழிச்சி என்ன பண்ணுவேன்னு தெரியாது. சீ, நீ இப்படி இருப்பான்னு நினைக்கல. உன் கூட தானே உங்க அக்காவும் பிறந்திருக்கா. அவ எவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்கா. உனக்கு எங்கடி இருந்து இப்படி கேவலமான எண்ணெல்லாம் வந்துச்சு? நீ அவன் வீட்டுக்கு நேத்து போயிருக்கல, நீ போவாட்டினா கூட உன்னை நான் நம்பியிருப்பேன்டி. அவன் பின்னாடியே சுத்திட்டு அலைஞ்சிருக்காடி நீ. எங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு. உங்க அக்கா உன் கூட தானடி பிறந்தா, அவ எவ்வளவு நல்லவளா இருக்கா. நீ இப்படி எங்களை அசிங்கப்படுத்திட்டியேடி. அப்போ நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை அவ்வளவுதானம்மா?
அத்தே, நீங்க தேவையில்லாம சோனியை திட்டாதீங்க. எனக்கு சோனி மேல நம்பிக்கை இருக்கு, அவ அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டா. இதோ வந்துட்டாங்களே, அவங்க இவனை விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிப்பாங்க. டேய், உன்னை நான் சமாளிக்க சொன்னேன், ஆனா இந்த விதத்துல நான் சமாளிக்க சொல்லல. பாவம், பழிய ஃபுல்லா அந்த பொண்ணு மேல நீ தூக்கி போட்டுட்ட. என்னமோ அந்த பொண்ணு தான் உன்கிட்ட தாலி கட்ட சொன்ன மாதிரி. அந்த பொண்ணு பாவம்டா.
டேய், நான் எது சொன்னாலும் இவங்க நம்புற நிலைமையில இல்லடா. அப்புறம் நான் எப்படிடா சொல்லி சமாளிக்கிறது? அதனாலதான்டா சோனிய என் கேமுக்குள்ள கொண்டு வந்துட்டேன்டா. அவளும் பாவம் தான். வேற என்னடா பண்றது இந்த பிரச்சனையில இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு? டேய் கார்த்திக், அங்க பாருடா, போலீஸ் வராங்க.
போலீஸா? ஆமா, ரேணு. ரேணு எதுக்கு இங்க வர? இவளுக்கு என்ன இங்க வேலை?
ஜில் ஜல் ஜில் ஜிஞ்சர் கண்ணில் ஜில் என்றொரு ஜிந்தான் கண்ணில் கொஞ்சம் தோதா சிக்கு சிக்குதே சொக்குதே ஒரு ஷாக்கு ஏறும் படி ஷோக்கா தோட்டா ஒன்னு ரெண்டு போட்டா பொண்ணு துள்ளுதே கொல்லுதே வெளிவேட்டு போடும் விழு பிளாட்டா கண்கள் என் சான் கண் ராஜர் மூர் போல உன்னால் பெண்ணுண்டு எங்கள் பெண்ணா கண்ணுண்டு வா.
Fun, fun und love fun, people not.
Good morning sir.
என்ன ரேணு மேடம் இந்த பக்கம்?
யாரோ விருப்பம் இல்லாம ஏதோ ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டாரா, அதான் வர சொல்லியிருந்தாங்க. ஆனா கார்த்திக் சார் நீங்க இங்கே தான் இருக்கீங்க.
அது வந்து ரேணு, அத நான் சொல்றேன் மேடம், நான் தான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணேன். கிரிமினல்களே அவங்க தான். அவங்க கிட்ட போய் விசாரிச்சா அவங்க எப்படி உண்மையை சொல்லுவாங்க?
சார் பார்த்து பேசுங்க. அவரை யாருன்னு நினைச்சீங்க? அவர் எங்களோட பெரிய அதிகாரி கார்த்திக்.
என்னது இந்த தம்பி போலீஸா? ஏன் தம்பி உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? ஒருத்தர் இந்த மாதிரி தப்பு பண்ணுதாரே, அவருக்கு நீங்க போய் உடந்தையா இருக்கீங்களே. ஒரு நியாயத்தை கட்டி காக்கிறவர் ஒரு கிரிமினல் வாதிக்கு துணை போறது நல்லதா சார்? நீங்களாம் இருக்கிறீங்க தானே நாங்க பயம் இல்லாம இருக்கோம். நீங்க இப்படி தப்பு செய்யறவங்களுக்கு துணையா இருந்தா நாங்களாம் எங்க போறது சார்?
அம்மா, அவன் ரொம்ப நல்லவன் தாம்மா. என் ஃப்ரெண்டுன்றனால நான் அப்படி சொல்லல. அவன் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான். அவன் நல்ல பையன் தாம்மா. நீங்க தான் அவனை மன்னிச்சு ஏத்துக்கணும். என்ன மேடம், விசாரிக்க வந்துட்டு குற்றவாளிக்கிட்டே நீங்களே பேசிட்டு இருக்கீங்க?
இத பாருங்க மேடம், எங்க வீட்டு பொண்ணு கழுத்துல இவன் விருப்பம் இல்லாம தாலி கட்டியிருக்கான். அவன்கிட்ட ஏன் விசாரிச்சிட்டு இருக்கீங்க? அவனெல்லாம் ஸ்டேஷன்ல கூட்டு போய் கேட்க வேண்டிய விதத்துல கேட்டு அவன்கிட்ட உண்மையா வாங்குங்க.
பாருங்க சார், நீங்க சொன்னீங்கன்னா அவரை நான் ஸ்டேஷனுக்கு கூட்டு போக முடியாது. யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவங்க கொடுத்தா மட்டும்தான் நான் ஆக்ஷன் எடுக்க முடியும். அவங்ககிட்ட நான் ஃபர்ஸ்ட் கேட்டுக்கிறேன். யாரும்மா இதுல பாதிக்கப்பட்ட பொண்ணு? யார் கழுத்துல அந்த சார் தாலி கட்டினாரு?
மேடம், நான் உட்கார்ந்துருக்கலே, இவதான் என் பொண்ணு. இவட்ட கேளுங்க, விருப்பத்தோட கல்யாணம் பண்ணாவளா இல்ல விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணாவளான்னு எனக்கும் தெரியணும்.
இந்த பாருமா, நான் கேட்கேன், யாருக்கும் பயப்படக்கூடாது, உண்மையை மட்டும் சொல்லணும்.
ஆ, சொல்லுங்க மேடம்.
இதோ நிக்காரே இவரு, உனக்கு தெரியுமா?
ஆ ஆ தெரியும் மேடம்.
இவரோட நீ எப்பமாச்சும் பேசியிருக்கியா?
ஆ, பேசியிருக்கேன் மேடம்.
அப்போ உனக்கு இவரை தெரியும். ஆனா எல்லாரும் கட்டாய தாலி தான் கட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க. உன்னை இவரு உண்மையாவே கட்டாய தாலி கட்டினாரா, இல்ல நீங்க ரெண்டு பேரும் விரும்பி தான் அந்த தாலியை அவர் உனக்கு கட்டினாரா?
அது வந்து மேடம், அது வந்து மேடம்.
எங்க வீட்டு பொண்ணு அமைதியா இருக்கலையே உங்களுக்கு தெரியலையா மேடம், அவன் தான் கட்டாய தாலி கட்டியிருக்கான்னு? இந்த பாருங்க மேடம், நீங்க இவன் மேல இப்ப ஆக்ஷன் எடுக்காட்டி நான் பெரிய அதிகாரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதா.
சார், இப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்றது சார்? இது வேற லேடிஸ் கம்ப்ளைண்ட். நம்மளை விட்டு வேற ஆள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்க உடனே உங்க ஃப்ரெண்டை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க சார். நம்மளே இவரை ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் என்கொயரி மாதிரி பண்ணிட்டு விடலாம் சார். கூட்டு போகலாமா?
நீ சொல்றதும் சரிதான் வேணும். வேற யாராவது ஆக்ஷன் எடுக்கிறதுக்குள்ள நம்ம அவனை சேஃப்டி பண்ணா நல்லதுதான். டேய் ரகு, வாடா, ஸ்டேஷன் வரையும் போகணும்.
என்னது, போலீஸ் ஸ்டேஷனுக்கா? ஏன்டா?
ஆ, ஓடி பிடிச்சி விளையாட. அக்கா கழுத்துல தாலி கட்டாம தங்கச்சி கழுத்துல தாலி கட்டி பெரிய பிரச்சனை ஆக்கி வச்சுட்ட. எங்களால எதுவுமே பேச முடியல. வாடா, இப்போதைக்கு இங்க இருந்தா சரியில்லை, வா.
கடல் தாண்டி போகும் காதலி கை மீறி போகுதே என் விதி, நகராமல் நின்று போகுமே என் வாழ்க்கை கதி. பாதி காதல் தந்த பெண்ணே மீதியும்.
மேடம், அவனை கூட்டு போறீங்களா இல்லையா? அவனை பார்க்க பார்க்க எனக்கு கோபமா வருது. இல்லாட்டி நான் இவனை இங்கேயே கொன்றுவேன்.
அதான் கூட்டு போறல சார், கொஞ்சம் அமைதியா இருங்க.
டேய் பொறுக்கி, என் கழுத்துல தாலியை கட்டிட்டு என்னங்க குற்றவாளியா உட்கார வச்சுட்டு நீ போய் நிம்மதியா இருக்கலாம்னு வெளியே போறியாடா? உன்னை விட மாட்டேன்டா. உன்னை நிம்மதியா இருக்கவே நான் விட மாட்டேன்டா. இந்த வாரேன்டா, உன் நிம்மதியை குலைக்கிறதுக்கு. மேடம், ஒரு நிமிஷம்.
என்னம்மா, அவர் மேல வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா?
இல்ல மேடம், நான் அவர் மேல எந்த கம்ப்ளைண்ட்டுமே கொடுக்கல மேடம். அவரை நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டாம்.
வாட்? என்ன சொல்றாமா?
ஏ சோனி, அவனை கூட்டு போட்டோம். உனக்கு தான் அவனை விருப்பம் இல்லாம தானே தாலி கட்டி இருக்கான். மறுபடியும் ஏன் அவனை நிறுத்துறா? அவன் போட்டும். சாரிம்மா. மேடம், நான் உண்மையை உங்ககிட்ட சொல்றேன்.
என்னம்மா, எதுனாலும் தயங்காம சொல்லு.
மேடம் மேடம், அது வந்து அவர் எனக்கு கட்டாய தாலி கட்டல மேடம். என் விருப்பத்தோட தான் அவர் எனக்கு தாலி கட்டினார் மேடம். நானும் அவரும் விரும்பி தான் நாங்கள் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம் மேடம்.
என்னது, உன் விருப்பத்தோட தான் இந்த பையன் உனக்கு தாலி கட்டினானா?
ஆமா மேடம், நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதுனால தான் அவர் எனக்கு தாலி கட்டினார் மேடம்.
என்னடா மச்சான் இந்த பொண்ணு இப்படி சொல்லுது? டேய், நானே ஷாக்ல இருக்கேன்டா. அவ எதனால நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சுன்னு சொல்றானே எனக்கே தெரியலடா.
அட சண்டால சண்டால செருக்கி மோள, அப்பமே நினைச்சேன்டி, ஒருத்தன் எங்க கண்ணு முன்னாடி வந்து உன் கழுத்துல துணிஞ்சு தாலி கட்டுறானா அவன் ஒருத்தனால முடியாது, உன் சம்மதம் இல்லாம அவன் தாலி கட்ட முடியாதுன்னு நினைச்சேன்டி. அப்படியே நடந்திருக்கடி. என் வயித்துல பாலை ஊத்திட்டியடி. நீ என் வீட்டுல இருக்க கூடாதுடி. நீ எனக்கு என் மோவலே கிடையாதுடி. இன்னையோட உன்னை நான் தலை முழுவுறேன்டி. அம்மா அம்மா, அப்படி சொல்லாதங்கம்மா. நீ என்ன என்ன அம்மான்னு சொல்லக்கூடாது. என்னைக்கு அவன் வேணும்னு சொல்லி அவன் தாலியை உன் ஏத்துக்கிட்டியோ, உனக்கு எங்க வீட்டுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. இதோட நீ அவன் பின்னாடியே போயிரு. என்ன எங்க வீட்டு பக்கம் நீ வரைய கூடாது.
மைனி மைனி, இப்படி பேசாதுங்க பிள்ளைய.
இந்த பாரு வசந்தி, நீ அவளுக்கு வக்காலத்து வாங்கினல, அவ என்ன மாதிரி காரியம் பண்ணி வச்சிருக்கா பாத்தியா? நம்ம குடும்ப மானத்தையே சிரிக்க வச்சுட்டா அவ. எருமை நமக்கு வேண்டாம் வசந்தி. அவளை இன்னையோட நம்ம எல்லாரும் சேர்ந்து தலையை முழுவிடுவோம் வசந்தி.
அதான் அம்மா, அவங்க தான் சொல்றாங்களே, அவங்க விருப்பப்பட்டு தான் தாலி கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அவங்க சேர்ந்தே வாழட்டுமா. நான் எதுவும் பண்ண முடியாது. நான் கிளம்புறேன் மேடம். சரிம்மா, சரி சார், ஹாப்பி மேரிட் லைஃப். நான் கிளம்புறேன். ஓகே கார்த்திக் சார், அப்புறம் பார்ப்போம். நான் ஸ்டேஷன் போறேன்.
ஓகே ரேணு.
இந்தாடி உன் பேக்கு. எருமை, என் கண்ணு முன்னாடியே நீ வரக்கூடாது. இதோட ஒளிஞ்சு போயிரு. நான் அப்பாவை பார்க்கணுமா? அதான் உங்க அப்பனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டு உங்க அப்பனை பார்த்தா கூட கொஞ்சம் அழ வைக்கணுமோ? அந்த மனுஷன் இந்த நேரம் பார்த்து வெளியே எங்கேயோ போயிட்டான். நான் உங்க அப்பாட்ட சொல்லிக்கிறேன், நீ இங்க நிக்காத, வெளியே போயிரு, இல்ல நான் கொலகாரியா மாறிடுவேன்.
டேய் மச்சான், அந்த பொண்ணை கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு போடா. எங்க வீட்டுக்கா? அங்க நான் எப்படிடா கூட்டு போறது? அங்க எங்க அம்மாலாம் இருப்பாங்களேடா. நீ தானே தாலி கட்ட, அப்ப நீ தான் ஃபேஸ் பண்ணணும். அப்ப இந்த பொண்ணை இங்கேயே விட்டு போக சொல்ற, இந்த பொண்ணு பாவம்ல. என்னடா எனக்கு வந்து சோதனை. காதலிச்சு போன கல்யாணம் பண்ணி கூட்டு போனாவது பிரச்சனை எல்லாம் ஹாப்பியா ஃபேஸ் பண்ணுவேன். ஆனா இவ்வளவு நான் கூட்டு போய் நான் என்னன்னு ஃபேஸ் பண்ணடா? <laughs> சார் தானே தாலி கட்டிங்க, அப்ப சார் தான் சிரிச்சுக்கிட்டே ப்ராப்ளமா ஃபேஸ் பண்ணணும். உங்க மாமியார் இருக்கிற கோவத்துல தர்ம அடி கொடுத்தாலும் கொடுத்துருவாங்கடா. வா போலாம். சோனி வா போலாம்.
இந்த பாருடா, நான் உன் பின்னாடி வாரேனோனே என்ன உன் பொண்டாட்டி மாதிரி அதிகாரம் பண்ணலாம் நீ மட்டும் நினைச்சிடாத. அது நடக்கவே நடக்காது. நான் உன் பின்னாடி எதுக்கு வரேன்னு நீ போக போக தெரிஞ்சுக்குவா.
பின்னாடி நீ என்ன வேணா பண்ணு, ஆனா இப்போதைக்கு தயவு செஞ்சு வா கிளம்பலாம்.
பொறுக்கி, நீ சொன்ன அந்த ஒரு பொய்யால எங்க குடும்பமே என்ன காரி துப்பி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ற அளவுக்கு பண்ணிட்டாளாடா. இது அந்த சோனி ஒரு நாளுமே மறக்க மாட்டாடா. நான் சாதாரண பொண்ணுன்னு நினைச்சுதான்டா நீ இந்த மாதிரி என் வாழ்க்கையில விளையாண்டுட்டா. ம், என் சுய உருவம் தெரியாம நீ விளையாண்டுட்டாடா. உனக்கு ஏழரை சனி புடிச்சிட்டாடா இன்னையோட. உன் வாழ்க்கைக்குள்ள என்னை ஏன் கூப்பிட்டு வந்த நீ ஒவ்வொரு நாளும் நீ கண்ணீர் வடிக்கணும்டா. அதை நான் பார்த்து பார்த்து ரசிக்கணும்டா. என்ன இந்த மாதிரி அவமானப்படுத்திட்டால உன்னை நான் நிம்மதியாவே விட மாட்டேன்டா. நான் உனக்கு கொடுக்குற டார்ச்சர்ல ஏன்டா அந்த பொண்ணு நம்ம லைஃப்குள்ள கொண்டு வந்து நீ ரத்த கண்ணீர் வடிப்பாடா. இந்த பொண்ணை எப்படியாச்சும் நம்ம வாழ்க்கையை விட்டு வெளியே விரட்டிடணும்னு நினைச்சு நீ டைவர்ஸ் வர போவாடா. உன்னை நான் அந்த நிலைமைக்கு தள்ளுவேன்டா. இது இந்த சோனி எடுக்கிற சபதம்டா.
கண்ணீர் மழையில் குளிர் காய வேண்டும் என்று நினைக்கின்றவன் நரகனாகிறான். நான் பிறர் கண்ட கனவை கொண்டு உயிர் வாழ்வது சரியா என்று கேள்வி கேட்பவன் மனிதனாகிறான். நான் யார் இறைவா, விடை தாயிறைவா, நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவான்.
சரிடா மச்சான், நான் ஸ்டேஷனுக்கு போறேன். நீ அந்த பொண்ணை பார்த்து கூட்டு போ. உங்க அம்மா எதுவும் திட்டிராம. நீ அந்த பொண்ணுக்கு போனது பெரிய தப்புடா. அதனால அந்த பொண்ணு கோவப்பட்டா கூட நீ கேட்டும் கேட்காத மாதிரியே இருந்துக்கோ. கொஞ்ச நாள் அந்த பொண்ணை ஃப்ரீயா விடுடா.
டேய், ஃப்ரீயா விடுனா நான் என்ன அந்த பொண்ணு கையை பிடிச்சா வீட்டுல போய் இழுக்க போறேன்? நானே என் காதலை இழந்து வேதனையில போய்கிட்டு இருக்கேன். இவன் ஒருத்தன், எனக்கு தெரியும், நீ பார்த்து போ.
இந்த பாருமா, நான் உன்னை என் தங்கச்சி மாதிரி நினைச்சு சொல்றேன். அவ பண்ணது மன்னிக்க கூடாத ஒரு தப்பு தான். ஆனா நீ இருந்தாலும் மன்னிச்சிருமா.
இவரை தானே மன்னிக்கணும், மன்னிச்சிரியேன்.
டேய் மச்சான், அந்த பொண்ணோட டோனே சரியில்லடா. உன் போட அவ பாடு, நான் கிளம்புறேன்.
ஏம்மா வா, பார்த்து பைக்ல ஏறு.
பாரு, நான் உன் வண்டியில ஏறுறேன். ஆனா உன் மூச்சு காத்தோட என் மேல படக்கூடாது. அந்த அளவுக்கு நீ வண்டியை ஓட்டணும். மீறி பட்டுச்சுன்னு வச்சுக்கோ, நான் வண்டியில இருந்து குதிச்சு நானே தற்கொலை பண்ணிக்கிடுவேன்.
ஏம்மா, நான் என்ன ஓனரவா திரும்பி வண்டி ஓட்ட போறேன்? என் மூச்சு காத்து உன் மேல படுறதுக்கு நான் தான் முன்ன மாதிரி தானே திரும்பி வண்டி போட்டுவேன். அப்புறம் எப்படி உன் மேல என் மூச்சு காத்து படும்?
உனக்கு தைரியம் இருந்தா என் நேரம் திரும்பி மூச்சை விட்டு வண்டியை ஓட்டிப்பாரு. அந்த மூச்சு விடுற கொதவலியை கடிச்சு துப்பிட மாட்டேன்.
எல்லாரும் ஒரு பொண்ணை தான் கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு கூட்டு போவாங்க. நான் என்னவோ பெரிய காண்டாமிருகத்தெல்லாம் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போறேன். என் உயிருக்கு உத்தரவாதம் இல்ல போல இருக்கே.
இருந்தாலும் நான் ஒடிஞ்சே போயிருந்தாலும் நினைவிருந்தாலே போதும், நிமிர்ந்திடுவேனே நானும். அடக்காதல் என்பது மாயவலை, சிக்காமல் போனவன் யாரும் இல்லை, சிதையாமல்.